Hi friends, welcome to Sandhya Kutty Channel. நான் உங்கள் வரலட்சுமி. இன்னைக்கு நம்ம சேனல் மூலியமா ஒரு சூப்பரான கார்த்திகை தீபம் அப்பம் தான் செய்ய போறோங்க. அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு நீளமான சைஸ்ல வந்து நான் கேரட்டு இது போல மேல் தோலெல்லாம் எடுத்துட்டு கட் பண்ணி வச்சிருக்கேன் சின்ன சின்ன பீஸுகளா. இது கூடவே நாலு ஏலக்காய் வந்து சேர்த்துக்கலாங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நான் வந்து சர்க்கரை சேர்த்துக்கிறேன். சேர்த்துக்கிட்டு இதை வந்து நம்ம தண்ணி இல்லாம நல்லா நைஸா அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். பாருங்க, அதுக்கு ஒரு நான் பெரிய மிக்சி ஜார் ஒன்று எடுத்திருக்கேன். இப்ப நம்ம நைஸா வந்து அரைச்சி எடுத்துடலாம். பல்ஸ் மோட்ல விட்டு விட்டு அரைங்க, அப்பதான் வந்து நைஸா அரையும். இப்ப பாருங்க, நம்ம ஓரளவுக்கு அரைச்சி எடுத்துக்கிட்டோம். இந்த மாதிரி தான் கொர கொரப்பா இருக்கும். இப்ப இது கூடவே நம்ம ஒரு கால் கப் அளவுக்கு காய்ச்சி ஆற வச்சுன்னு பால் வந்து சேர்த்துக்கலாம். பாருங்க, இந்த அளவுக்கு நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு திரும்பவுமே வந்து ஒரு முறை நல்லா நைஸா அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். இப்ப பாருங்க, நான் மெஷர்மெண்ட் கப்பால ஒரு கப் அளவுக்கு வந்து கோதுமை மாவு நான் சேர்த்துக்கிட்டேன். இது கூடவே ஒரு கப் அளவுக்கு காய்ச்சி ஆற வச்சுன்னா பால் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து நைஸா அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாங்க. இப்ப பாருங்க, ஒரு மிக்சிங் பவுல் ஒன்று வச்சுக்கிட்டு நம்ம அரைச்ச மாவை வந்து இதோட நம்ம சேர்த்துடலாம். சேர்த்தாச்சு. இப்ப இதே ஜார்ல வந்து நம்ம ஒரு கால் கப் அளவுக்கு நான் வந்து ரவையை வந்து ஒரு கால் மணி நேரம் நான் ஊற வச்சு வச்சிருக்கேங்க. பாருங்க, நல்லா வந்து நைஸா வந்து ஊறி வந்திருக்கு. இதையுமே வந்து அதே மிக்சி ஜார்ல போட்டு நம்ம அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். பாருங்க, அதே மிக்சிங் பவுலால நம்ம ரவை வந்து நல்லா மிக்சி ஜார்ல போட்டு அரைச்சி எடுத்துட்டு வந்துட்டோம். அதையுமே வந்து இதோட நம்ம சேர்த்து விட்டுடலாம். சேர்த்தாச்சு. இது கூடவே ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு நம்ம சோடா உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. நல்லா வந்து ஒரு நிமிஷத்துக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. இப்ப இது ஊறி வரட்டும். நம்ம அதுக்குள்ளார இதற்கு ஒரு சுகர் சிரப் வந்து நம்ம ரெடி பண்ணிடலாங்க. அதுக்கு ஒரு மிக்சிங் பவுல் ஒன்று வச்சுக்கிட்டுங்க. எந்த கப்பால நீங்க கோதுமை அளந்து எடுத்துக்கிட்டீங்களோ அதே கப்பால ஒன்றரை கப் அளவுக்கு நம்ம வந்து சர்க்கரை சேர்த்துக்கலாம். ஒன்றரை கப் அளவுக்கு நம்ம சேர்த்துக்கிட்டோம். இப்ப அதே கப்பால ஒன்றரை கப் அளவுக்கு நம்ம வந்து தண்ணியும் சேர்த்துக்கலாங்க.
இந்த சர்க்கரை முங்குற அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கிட்டா கரெக்டா இருக்கும். பாருங்க, ஒன்றரை கப் அளவுக்கு சர்க்கரை, ஒன்றரை கப் அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துட்டு நல்லா ஹை ஃப்ளேம்ல வச்சு நல்லா கொதிக்க விடலாங்க. இது நல்லா கொதிச்சு வரட்டும். ஒரு பிசு பிசுப்பு தன்மை வரட்டுங்க. அதை வரைக்கும் நம்ம கொதிக்க விடலாம். பாருங்க, சுகர் வந்து நல்லா கரைஞ்சி வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜ்ல நம்ம ஒரு பிஞ்ச் அளவுக்கு நம்ம ஆரஞ்சு ஃபுட் கலர் வந்து சேர்த்துக்கலாம். இது வந்து ஆப்ஷனல் தான், விருப்பம் இருந்தா சேர்த்துக்குங்க. அப்படி இல்லைன்னா வந்து ஸ்கிப் பண்ணிடுங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து ஒரு முறை கிண்டி விட்டுக்குங்க. நல்லா கொதிச்சு வரட்டும். அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். இப்போதைக்கு சுகர் வந்து கரைஞ்சி தான் வந்திருக்கு, இன்னும் கொதிச்சு வரல. பாருங்க, சர்க்கரை பாகு நல்லாவே கொதிச்சு வந்துருச்சு. நீங்க தொட்டு பார்க்கும் போது அந்த ஒரு பிசு பிசுப்பு தன்மை வரணும். இப்படி எடுத்து இது போல வந்து நீங்க கையில தேய்ச்சி பாத்தீங்கன்னா அந்த பிசு பிசுப்பு தன்மை வரணுங்க. இன்னுமே வரல. ஒரு ஒரு நிமிஷம் கழிச்சு நம்ம பார்க்கலாம். பாருங்க, இப்ப வந்து நம்ம செக் பண்ணி பார்க்கலாம். நல்லதா ஒரு பிசு பிசுப்பு தன்மை வந்துடுச்சுங்க. பாருங்க, இது போல நீங்க கையில எடுத்து பாத்தீங்கன்னா ஒரு பிசு பிசுப்பு தன்மை வரணும். இப்ப இதை ஒரு மூடி போட்டு நம்ம தனியா மூடி எடுத்து வச்சிடலாங்க. இப்ப பாருங்க, நம்ம பொரிக்கிறதுக்காக கொஞ்சமா வந்து ஆயில் வந்து சேர்த்து இருக்கோம். ரொம்ப தேவையில்லை, கொஞ்சமா இருந்தாவே போதுமானது. இப்ப ஒரு முறை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. இப்போ இந்த எந்த அளவுக்கு நீங்க கரண்டியில எடுத்து போட முடியுமோ அந்த அளவுக்கு நீங்க உங்களுக்கு எந்த அளவுக்கு அப்பம் வேணுமோ அந்த அளவுக்கு நீங்க எடுத்து இது மாதிரி மிடில் சேர்த்து விட்டுருங்க. மீடியமான ஃபிளேம்லயே இருக்கட்டும். பாருங்க, மிடில் மட்டும் கொஞ்சமா மாவு நிக்குது. இப்போ வந்து நம்ம திருப்பி விட்டுக்கலாம். இப்படி புடிச்சு இது போல திருப்பி விட்டுக்குங்க. மீடியமான ஃபிளேம்ல வச்சுக்கோங்க. திரும்பவுமே நம்ம இன்னொரு சைடு வந்து திருப்பி விட்டுக்கலாம். ரெண்டு பக்கம் திருப்பி போட்டு திருப்பி போட்டு தான் நம்ம வேக வச்சு எடுத்துக்கணும். பாருங்க, நல்லாவே வெந்து வந்துடுச்சு. இப்ப நம்ம எடுத்துக்கலாம். அந்த பபுள்ஸ் எல்லாம் வந்து அடங்கிடுச்சுன்னா அது வெந்து வந்துடுச்சுன்றது அர்த்தம். இப்ப நம்ம எடுத்துட்டு எடுத்து நல்லா இது போல ப்ரெஸ் பண்ணி விட்டுக்குங்க. ப்ரெஸ் பண்ணி விடும் போது அதில் இருக்கிற ஆயில் எல்லாம் வந்து நல்லா வடிஞ்சு வந்துடும். இது போல் நல்லா அழுத்தி விட்டு ப்ரெஸ் பண்ணி விடுங்க. பாருங்க, எக்ஸஸா இருக்கிற ஆயில் எல்லாம் வந்து நல்லாவே பிரிஞ்சு வந்துடும். இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்க சுகர் சிரப்ல வந்து இதை வந்து நம்ம சேர்த்துடலாம். சப்போஸ் வந்து சுகர் சிரப் வந்து ஆறிட்டு இருந்ததுன்னா திரும்ப வந்து நீங்க சூடுபடுத்திட்டு பிறகு சேர்த்துக்குங்க. நல்லா வந்து அந்த சுகர் சிரப்ல ஊறி வரட்டுங்க. ஜஸ்ட் வந்து ஒரு டூ மினிட்ஸ்க்கு இருந்தா போதும். இதே போல எல்லா பீஸுகளையும் சேர்த்துட்டு நம்ம பார்க்கலாம். பாருங்க, சூப்பரா வந்து நம்ம கார்த்திகை அப்பம் வந்து செய்து முடிச்சிட்டுங்க. கோதுமை மாவு கேரட்டு இருந்தாவே போதுங்க, ஒரு சூப்பரான அப்பம் வந்து ரெடி ஆயிடும். இந்த ரெசிபி வந்து உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம சந்தியா குட்டி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்க. Thank you for வாட்சிங். Thank you my friends.